விஜய் அவர் வந்து கூட்டணி வச்சாதான் மேலே வரலாமா இல்லை தனியாகவே நின்று வரலாமா?
தனியாக
தனியாகவே நின்று வரலாம்.
கூட்டணி வச்சா நல்லாயிருக்கும், வெற்றி கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது.
எனக்கு தெரிஞ்சு அவர் தனிச்சு நிற்கிறது தான் நல்லது.
மேக்ஸிமம் இந்த கூட்டணி வச்சா தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ அவர் வந்து தனித்து நிற்கலாமா இல்லை கூட்டணி வைக்கலாமா?
தனித்தனியாக போகலாம், கூட்டணி வேணாம். கூட்டணி வேணாம், தனியாக போகலாம். நம்ம தனியாக போகலாம்.
தனியாக ஏன் அப்படி தனியாக நிற்கிறது?
கூட்டணி வேணாம் நமக்கு எப்பயுமே. சிங்கம் சிங்கிளாகவே வந்துட்டு போட்டு நம்ம மாட்டு அப்படியே போகலாம்.
சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தம்பிக்கு ஓகே அப்படின்னா நான் அவரை அவர் கூட கூட்டணியில் இணைஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவர் கூடனா அவர் கூடனா கூட பெட்டராக தான் இருக்கும்.
தனித்து நின்றா தான் ப்ரோ பெட்டரு. கூட்டணி வச்சா என்ன சொல்லுவாங்க, ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. தனித்து நிற்க தான் எப்பயுமே பெட்டராக இருக்கும்.
கூட்டணி வைக்கலாம் சார். சீமான் அவரும் கூட்டணி வச்சா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும், வாய்ப்பு இருக்குது.
எனக்கு தெரிஞ்சு thalapathy அப்படி கூட்டணி வைக்க மாட்டார், தனியாக தான் இருப்பார்.
எதை வச்சு சொல்கிறீங்க?
அவரோட ஸ்டைலுங்க அது, அது எதுவும் பண்ண முடியாது. thalapathy தனியாக தான் இருப்பார்.
இப்போ விஜய் அவர்கள் தனித்து நிற்கிறது பெட்டரா இல்லை கூட்டணி வைக்கிறது பெட்டரா?
என்னை பொறுத்த வரைக்குமே வந்து தனியாக யாரு கூட சேர்ந்து நிற்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன் ப்ரோ. எனக்கு இருக்கிற அரசியல் அறிவை வச்சு சொல்லணும்னா லைக் தனியாக நின்னாங்கன்னா வந்து ஜெயிக்கிறது ரொம்ப டஃப்.
இப்போ அவர் கூட்டணி வைக்கிறது ஓகேன்னு சொல்ல வரீங்களா இல்லை தனித்து நிற்கிறது தான் ஓகேன்னு சொல்ல வரீங்களா?
தனித்து நிற்கிறதே ஓகே தான்.
எனக்கு தேவை கூட்டணி இருந்தால் தான் அவரால் நிலைக்க முடியும் தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் கூட்டணி இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது.
thalapathy விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் போட்டியிட போகிறதா சொல்லியிருக்காரு. ஸோ அவர் தனித்து போட்டியிடுறாரா இல்லை கூட்டணி வைக்கிறாரா? கூட்டணி வச்சா யாரு கூட வைக்கலாம் அப்படின்னு நம்ம மக்கள்கிட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
தனித்து நின்னாலும் அந்த அளவுக்கு ஓட்டெல்லாம் வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் தான் பெரிய சார். எல்லாருமே போடுறாங்கலாம் சொல்ல மாட்டாங்க. ஓரளவு நம்மள மக்களும் கொஞ்சம் யோசிச்சு தான் போடுவாங்க எல்லாருக்கும். அந்த அளவுக்குலாம் விஜய் தானே போய் போட மாட்டாங்க. ரஜினிக்கு போடல, கமலுக்கு போடல. ரஜினியை ரஜினி வராருனாரு அவரே பயந்து நிற்கிறாரு. அவருக்கு இருந்தவோட ஓட்டெல்லாம் அவருக்கு கம்மியாக தான் இருக்கும்.
நான் ஆக்சுவலி ஸ்ரீலங்கா வந்து நிற்கிறேன் இந்தியாவுக்கு. நான் என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் அண்ணா வந்தால் நல்லா நினைக்கிறேன்னா.
விஜய் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்?
நல்லா பிடிக்கும். நல்லா பிடிக்கும்.
ஏன் அவர் ரொம்ப பிடிக்கும்?
ஏன்னா எங்கட நாட்டில் ஸ்ரீலங்காவில் அதுவும் ஜஃப்னால வந்து நல்லா அவரை கொண்டாடுவாங்க. அப்படி அவரை படங்கள் வரைக்குள்ள மோஸ்ட்லி ஸ்ரீலங்காவில் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்தியன் ஆக்ட்ரஸ் ஆக்ட்ரஸில் விஜயனா தான் ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். அது படம் வந்தால் எங்களுக்கு திருவிழாவாக இருக்கும்.
கூட்டணி வைக்கலாம் சார்.
வச்சா அது எப்படிப்பட்ட சாத்தியம்னு அது? இவர் வந்து சினிமா நடிகர்களுக்கு ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு நிறைய ஸ்டேஜுகளில் சீமான் அவர்கள்.
ஆமாம்.
ஸோ இப்போ இவருமே சினிமா நடிகர் தான் வராரு. இவர் கூட எந்த விதத்தில் கூட்டணி வைக்கலாம்? அவர் கருத்துக்கு அவரே முரண்பாடாக பேசலாமா?
சினிமா நடிகர்ன்றது அது அரசியலுங்க. அரசியல் வேறு, சினிமா நடிகர் வேறு. சீமான் அவரும் கூட்டணி வச்சா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும், வாய்ப்பு இருக்குது.
கூட்டணி வச்சா நல்லா இருக்கும், வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
விஜய் அவர் வந்து கூட்டணி வச்சாதான் மேலே வரலாமா இல்லை தனியாகவே நின்று தனியாக நின்று வரலாம்?
தனியாக
உங்களோட ஆதரவு எப்படி இருக்கும்? கூட்டணி வச்சா ஆதரவு தருவீங்களா?
தனியாக நின்னாலும்.
விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ அவர் தனித்து நிற்கலாமா இல்லை கூட்டணி வைக்கலாமா?
தனியாக நின்னாலே பெட்டராக இருக்கும். இல்லை அவருக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் செய்வார். மொத்தமாக கூட்டணி சேர்ந்தால் அவங்கவுங்க அவங்கவுங்க ஒப்பீனியன் சொல்லுவாங்க, அதில் கிளாஷ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, தம்பிக்கு ஓகே அப்படின்னா நான் அவரை அவர் கூட கூட்டணியில் இணைஞ்சுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவர் கூடனா அவர் கூடனா கூட பெட்டராக தான் இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு அவர் தனிச்சு நிற்கிறது தான் நல்லது.
விஜய் அவர்கள்.
ஆமாம், அவர் ஆரம்பத்திலே சொல்லிட்டார்ல, நான் கூட்டணி வைக்க மாட்டேன், தனியாக தான் நிற்க போகிறேன்னு ஆரம்பத்திலே சொல்லிட்டார் அவர்.
ஓகே, உங்களோட ஆதரவு தனித்து நிற்கிறதுக்கு?
அவருக்கு நிறைய ஃபேன் பேஸ் இருக்குது. அது போக நிறைய நல்லது பண்ணிட்டு வராரு இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும். அதனால் அவர் தனிச்சு நின்றாலே ஓட்டு வாங்கலாம். எனக்கு தெரிஞ்சு அதான் என்னோட ஒப்பீனியன். அதான்.
விஜய் வந்து தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ அவர் வந்து தனித்து நிற்கலாமா இல்லை கூட்டணி வைக்கலாமா?
தனித்தனியாக போகலாம், கூட்டணி வேணாம்.
இப்போ சீமான் அவர்கள் tamil தேசியம் பற்றி பேசிட்டு இருக்காரு. ஸோ இவருமே tamil தேசியம் தான் சொல்றாரு.
ஆமாம்.
ஸோ இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வைக்கலாமா?
கூட்டணி வேணாம், தனியாக போகலாம். நம்ம தனியாக போகலாம்.
தனியாக ஏன் அப்படி தனியாக நிற்கிறது?
கூட்டணி வேணாம் நமக்கு எப்பயுமே. சிங்கம் சிங்கிளாகவே வந்துட்டு போட்டு நம்ம மாட்டு அப்படியே போகலாம்.
உங்களோட ஆதரவு தனித்து நின்னா மட்டும்தான்?
ஆமாம், தனித்தனியாக தான்.
தனித்து நின்றா தான் ப்ரோ பெட்டரு. கூட்டணி வச்சா வச்சுக்கோங்க, ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. தனித்து நிற்க தான் எப்பயுமே பெட்டராக இருக்கும். பட் கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஆரம்பத்தில் எல்லாருக்கும் சப்போர்ட் கிடைக்காது. கொஞ்சம் போக போக நல்லா செய்ய செய்ய இந்த இப்போ போன வாரம் கூட நீயா நிகழ்ச்சியில் வந்து ஒரு பையன் அவங்க அம்மா அப்பா அவங்க அம்மாவுக்கு முடியலன்னு சொல்லி டக்குனு ஹெல்ப் பண்ண, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் போக போக தான் நமக்கு ரீச் கிடைக்கும். தனித்து நிற்கிறது தான் ப்ரோ பெட்டர் எப்போவுமே.
இல்லை பிரதர், இப்போ சீமான் என்ன நிறைய மேடைகளில் சொல்லியிருந்தா நடிகர்களை ஆதரிக்கவே கூடாது, அவர்கள் அரசியல் வரதை தவிர்க்கணும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு நிறைய மேடைகளில்.
சரி.
ஸோ இப்போ விஜய் அவர்கள் கூட ஆதரவு தரான்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி மாற்று கருத்து தெரிவிக்கிறவங்களை வச்சு
அரசியலில் வந்து மாற்று கருத்து எக்கச்சக்கமாக தெரிவிச்சு தான் இருக்காங்க. நேற்றுக்கு ஒன்று சொல்கிறாங்க, இன்றைக்கி ஒன்று சொல்கிறாங்க, நாளைக்கு ஒன்று சொல்ல தான் செய்வாங்க. அப்படிலாம் இல்லை ப்ரோ. நாளைக்கு நம்மளுக்கு ப்ராப்பராக நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயம் நடக்குது, அது நல்ல விஷயமா இருந்துச்சுன்னா அது யார் யார் கூட சேர்ந்து இருந்தாலுமே நல்லா தானே ப்ரோ. பேசிக்காக என்ன ஓட்டை பிரிப்பாங்க. இப்போ எடுத்தோன்னே ஜெயிப்பாங்களான்னு கேட்டாலாம் டவுட்டு தான். பேசிக்காக ஓட்டை பிரிப்பாங்க. சீமான் இருக்கிற ஒரு சீமானா இருக்கட்டும், இல்லை விஜய் சாராக இருக்கட்டும், அவங்க வந்து பயங்கரமாக ஓட்டை பிரித்து ஒரு ஒரு ஒன்றா இருந்தாங்கன்னா பயங்கரமாக ஓட்டை ஒன்று பிரிப்பாங்க அவங்க.
எனக்கு தெரிஞ்சு thalapathy அப்படி கூட்டணி வைக்க மாட்டார், தனியாக தான் இருப்பார்.
எதை வச்சு சொல்கிறீங்க?
அவரோட ஸ்டைலுங்க அது, அது எதுவும் பண்ண முடியாது. thalapathy தனியாக தான் இருப்பார்.
இப்போ அவர் தனித்து நிற்கிறதே பெட்டர்ன்றீங்களா?
ம், கரெக்டு தான், பெட்டர் தான்.
tower news வியூவர்ஸ்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவதேவ்.
மேக்ஸிமம் இந்த கூட்டணி வச்சா தான் கொஞ்சம் இதுவாக இருக்கும். இப்போ தான்
சீமான் அவர்களுக்கு கூட தான் கூட்டணி வைக்கணுன்றது இல்லை, யார்
யார் கூட யார் கூட வச்சாலும் ஓகே தான் இருக்குது.
இவர் யார் கூட வச்சாலும் ஓகே.
அவர் மோஸ்ட்லி அவர் வைக்க மாட்டார், அவர் தனி தான் நிற்பார். மற்றவங்கள அந்த சூழ்நிலையை பொறுத்து. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எப்படி சூழ்நிலை இருக்கும் அதுக்கேற்ற மாதிரி அவர் முடிவு பண்ணலாம்.
விஜய் அவர்களும் சீமான் அவர்களும் கூட்டணி வைக்கலாமா?
வச்சா வர முடியாது ப்ரோ.
சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் கூட்டணி வச்சா
கூட்டணியே ஆகாது ப்ரோ. கூட்டணி வச்சவங்க எல்லாம் ஜிலோ தான் ப்ரோ. ஓகேங்களா? வாய்ப்பு இல்லை ராஜா தான். அவர் டைலாக் அவருக்கே தான். வாய்ப்பு இல்லை ராஜா தான்.
அவரும் சீமான் அவர்களும் கூட்டணி வச்சா எப்படி இருக்கும்?
அது ரெண்டுமே செட் ஆகாது சார். அது ரெண்டுமே செட் ஆகாது. ஆரம்பத்துலேயே அவர் சினிமா நடிகர்லாம் நடிக்க இது வரக்கூடாது, கட்சிக்கு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாப்புல. திருப்பி இப்போ இவர் வராருன்னா அவர் எப்படி அது கூட்டணி இதாகும்? ரெண்டு பேருக்குமே செட் ஆகாது.
சீமான் இல்லைன்னா வேறு யார் கூட விஜய் கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறீங்க?
விஜயகாந்த்
தேமுதிக
தேமுதிமுக
தேமுதிக
தேமுதிமுக தான் இப்போ கூட்டணி அவங்க பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் சீமான் சொல்கிறது அந்த அளவுக்கு சாத்தியம் இல்லை. ரெண்டு பேரும் தான் கூட்டணி.
ஒருவேளை கூட்டணி இல்லாமல் அவர் தனித்து நின்னா ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அது மக்கள் தான் சார் முடிவு பண்ணணும், நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
இல்லை, நான் உங்களுடைய கருத்து
உங்களோட கருத்து
ஜெயிக்கலாம் சார், கொஞ்சம் லேட்டாகும். இந்த ஐந்தாண்டு இல்லை, அடுத்த ஐந்தாண்டு.
இந்த ஐந்து ஆண்டுகள் அடுத்த ஐந்து ஆண்டுகளில் வர வாய்ப்பு இருக்கு. சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நிறைய மேடைகளில் சொல்றாரு, நடிகர்கள் வந்து அரசியல் வரதை ஏற்றுக்க கூடாது, நடிகர்கள்ல தமிழர்கள் தான் இப்படி தூக்கி பிடிக்கிறாங்க.
இல்லை, இவர் நல்லது பண்ணுறதுக்காக தானே வராரு. அவருக்கு ஒரு அவருக்கு ஒரு வே இருந்தாலும் அதை தாண்டி நம்மளுக்கு நல்லது பண்ணணும்னு வராரு. அப்போது அவர் கன்ஃபார்ம் நம்மளுக்கு பெட்டராக தான் பண்ணுவார்.
இப்போ அவர் கூட்டணி வைக்கிறது ஓகேன்னு சொல்ல வரீங்களா, இல்லை தனித்து நிற்கிறது தான் ஓகேன்னு சொல்ல?
தனித்து நிற்கிறதே ஓகே தான்.
நிற்கிறதா. உங்களோட ஆதரவு தனித்து நிற்கிறது?
ஆமாம் ஆமாம், தனித்து நிற்கிறது.
சீமான் இல்லைன்னா வேறு யார் கூட வைக்கலாம்?
சீமான் கூட வச்சா ஓகே.
இப்போ சீமான் தவிர வேறு யார் கூட?
ஆ வேணாம், என் என் ஒப்பீனியன் இது.
உங்களோட
ஆ
தெரிஞ்சு சீமான் கூட வைக்கலாம், அதான் பெட்ரு. வேறு யாருன்னா ஏன்னா அவருக்கு நெருக்கம், பழகிய நெருக்கம் இருக்குது, அவருக்கும் கொஞ்சம் ஃபேன்ஸ் இருக்காங்க, அவருக்கு தொண்டர்கள் இருக்காங்க.
சீமான் அவர்களும் விஜய் அவர்களும் கூட்டணி வச்சுட்டாங்க.
ஆ
இப்போ அங்கே யார் சிஎம் ஆகலாம்?
எனக்கு தெரிஞ்சு thalapathy தான், thalapathy தான்.
விஜய் தான். இப்போ எக்ஸ்பீரியன்ஸாக பார்க்கும்போது அரசியல் அதிக அனுபவம் உள்ளவர் சீமான் அவர்கள்.
அரசியல் அதிக அனுபவம் உள்ளவர் சீமான் தான். ஆனால் இவருக்கு தான் ஃபேன் பேஸ் அதிகமாக இருக்குது.
ஒருவேளை கூட்டணி வந்தால் யார் சிஎம் கேண்டிடேட்டாக இருக்கலாம்?
கூட்டணிலாம் ஐடியா இல்லை. இது
கூட்டணி வச்சா மேபி யார் கூட வைக்கலாம்?
தெரியும், வச்சா சீமான் கூட தான் ப்ரோ வைப்பார். வச்சா சீமான் கூட தான்.
சீமான் அவரோட கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா, சினிமா நடிகர்கள் அரசியலுக்கே வராதீங்கன்னு சொல்லி நிறைய மேடைகளில் திட்டியிருக்காரு.
கண்டிப்பாக.
இப்போ அவரு கூட ஏன்
இப்போ அவரே தானே ப்ரோ சப்போர்ட் பண்ணுறாரு. என் தம்பி என் தம்பி அவர் தான் ப்ரோ சொன்னார். ஆரம்பத்திலே அப்படி தான் சொன்னார். அவர் ஆரம்பத்திலே அப்படி சொன்னார்னா, கமல்ஹாசன் ரஜினி அவங்க பண்ணுறதை பார்த்து தான், அவர் ரெண்டு ரெண்டு பேர் பண்ணுறதை பார்த்து தான் சரி வந்து அப்படியே டைம் பாஸோட போயிடுவாங்கன்ற அந்த ஒரு இதெல்லாம் சொன்னாங்க. இப்போ இவர் எல்லா இரநூத்தொம்பது கோடி சம்பளம் வாங்குறவர் விட்டு வராருன்னா அப்புறம் அவர் முழு மூச்சோட இறங்குறான்னு இவருக்கு தெரிஞ்சிருச்சு. சரி நம்ம சப்போர்ட் பண்ணணும்னு அவரும் பண்ணுவார். மேபி சப்போர்ட் பண்ணுவார் தான் நினைக்கிறேன்.
எப்படி பார்த்தாலும் சீமான் அவர்கள் கருத்துக்களை மாற்றி மாற்றி தான் பேசிட்டு இப்போ இவர் கூட கூட்டணி வச்சா விஜய்க்கு அது ஹெல்த்தியாக இருக்குமா?
அது கரெக்ட் தான். அப்படிலாம் சொல்ல முடியாது ப்ரோ. ஹெல்த்திலாம் இவர் தல thalapathy வந்து தனித்து நின்றதான் பெட்டர். இவர் கூட வந்தால் அப்போது என்ன சுச்சுவேஷன் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் ப்ரோ பண்ண முடியும் நம்ம இதனால்.
இப்போ விஜய் அவர்கள் தனித்து நிற்கிறது பெட்டரா இல்லை கூட்டணி வைக்கிறது பெட்டரா?
நல்ல கேள்வி. வேற ஏதாவது கேள்வி இருக்கா? என்னை பொறுத்த வரைக்குமே வந்து தனியாக யாரு கூட சேர்ந்து நிற்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன் ப்ரோ.
ம்.
எனக்கு இருக்கிற அரசியல் அறிவை வச்சு சொல்லணும்னா லைக் தனியாக நின்னாங்கன்னா வந்து ஜெயிக்கிறது ரொம்ப டஃப்.
ம். ம்.
ஆனால் வந்து ஒரு யார் கூட இருந்தாங்கன்னா வந்து டஃப் காம்படிஷன் கொடுப்பாங்க.
ம்.
யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் வந்து விஜய் சாருக்கு வந்துட்டு எதுவாக இருந்தாலும் வந்து திராவிட கட்சிகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க தமிழ்நாட்டில். ஸோ அவங்கள மிஞ்சி வந்து ஒரு புதுசாக ஒருத்தர் வந்து ஒரு ஒரு எதுவுமே பண்ணிட முடியாது.
ம்.
இப்போ எம்ஜிஆர் வந்து புதுசாக ஒரு கட்சி ஆரம்பித்து பண்ணாருன்னா அவருக்கு ஸ்ட்ராங்கான பேஸ் இருந்துச்சு.
ம்.
இவர் கூட இருக்கிற பொழுது, அண்ணா கூட இருக்கிற போது ஒரு ஸ்ட்ராங்கான பேஸ் இருந்துச்சு.
ம். அண்ணா.
அதுக்கப்புறம் தனியாக ஆரம்பித்தோடனே அவர் ஒரு ஒரு மிகப்பெரிய பவராக இருந்தார்.
ம்.
அதே மாதிரி வந்து இவர் யார் கூடயா இருந்துட்டு வரணும். எடுத்தோன்னே நான் தனியாக போகிறேன்னு போனார்னா கமல் மாதிரி தான்.
அவர் யார் கூட ஜோ ஜாயின் ஆக மாட்டார். அவர் ஸ்டார்டிங்கே ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, தெரியும்ல?
ம். ம்.
லெட்டர் பேட் ஒன்று வந்துச்சு, உங்களுக்கு தெரியும்ல?
ம். ம்.
அதுலேயே சொல்லியிருக்காரு, கூட்டணிலாம் யார் கூடயும் இல்லை, நான் தனித்து தான் இருப்பேன்.
ம்.
தனித்தே ஜெயிச்சிருவார் ப்ரோ, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை,
ஓகே. எவ்வளோக்கு எவ்வளோ பாசிபிலிட்டிஸ்னு நினைக்கிறீங்க? இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு. நிறைய அரசியல்கள் பேய்களுங்க சுற்றிட்டு இருக்க பூதங்களும்.
<laughs>
அவங்கள கம்பேர் பண்ணும்போது எப்படி நீங்கள் தனித்து வந்தால் சடனாகவே ஜெயிச்சிருவோன்னு சொல்ல வரீங்க?
ஜெயிச்சிருவார் ப்ரோ. அதை எப்படி சொல்கிறது ப்ரோ, தமிழ்நாடே அவரது தான் ப்ரோ. போங்க ப்ரோ, வேறு எதுவும் சொல்கிறதுக்கே இல்லை.
எனக்கு தேவை கூட்டணி இருந்தால் தான் அவரால் நிலைக்க முடியும் தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் கூட்டணி இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது.
அப்படிங்களா?
தனிச்சையாக நின்னா கூட நான் ஒரு இத்தனை தொகுதி இப்படி கூட்டணின்னு வைக்கணும். கூட்டணி வச்சா தான் அவரும் கொஞ்சம் நினச்சதை பண்ண முடியும்.
சீமான் வந்து சொன்னது வந்து சினிமா ஆக்டர் இதோட ஓட வைக்கிறான், ரஜினியை ஓட வைக்கிறான், கமலை ஓட வைக்கிறான், இதோட லாஸ்ட்டுன்னார்ல.
ம்.
இவரை மட்டும் அப்புறம் எப்படி கூட்டணியில் வைக்க முடியும்?
ஆனால் தம்பிக்கு ஓகேன்னா நான் கண்டிப்பாக கூட்டணி வைப்பேன்னு சொல்லியிருக்கேன்.
அது அவர் அப்போ அதுவும் சந்தர்ப்பவாதம் தானே. இவங்க சந்தர்ப்பவாதம்னா அதுவும் சந்தர்ப்பவாதம் தானே.
ம்.
இவங்க மற்ற கட்சி சொல்கிற மாதிரி இவரும் சந்தர்ப்பவாதம் தானே அது.
ம்.
இவர் வந்து நான் தனியாக தானே நிற்பேனாரு சீமானு, அதே மாதிரி தான் நிற்கணும்.
ம்.
அப்புறம் சினிமா ஆக்டர் வந்து கரெக்ட் தானே. இவர் சினிமா ஆக்டரு யாருமே வரக்கூடாது, கமல் வரக்கூடாது, அவர் வந்து அங்கே கூட்டணி போகிறாரு.
ம்.
இதோட இந்த இது அடிக்கிற பாடம் வந்து எல்லாருக்குமே சினிமா ஆக்டருக்கு பாடம்னார் அவர்.
ம்.
அப்புறம் எப்படி ஒரு கூட்டணியில் வருவார் இப்போ?
சீமான் இல்லைன்னா வேற யார் கூட கூட்டணி வைக்கலாம்?
என்ன சார்?
விஜய் வந்து சீமான் இல்லை அப்படின்னாக்கா வேற யார் கூட கூட்டணி வைக்கலாம்?
விஜய் வந்து சீமான் கூட இல்லை அப்படின்னா?
இல்லை இல்லை, சி யாராக இருந்தாலும் அவருக்கு வந்து அவர் வளர்றதுக்கு யாரும் பார்க்க மாட்டாங்க சார். எல்லாருமே அவங்கவுங்க வளர்றதுக்கு தான் பார்ப்பாங்க. விஜய்னா விஜய் வச்சு சீமான் வளரலான்னு தான் பார்ப்பாங்க தவிர விஜயை வளர்த்து விடுறதுக்கெலாம் யாரும் பார்க்க மாட்டாங்க. அவர் முடிவு முடிவு
சார் ரெண்டாயிரத்தி பதினாறு இல்லை சார், ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணின்னு வந்துச்சு, விஜயகாந்த் அவர் தலைமையில் வந்து.
ஆமாம் பண்ணாங்களா சார் லாஸ்ட் அதில் விஜயில் தானே மை விஜயகாந்த் தான் மைனஸ் சார், விஜயகாந்த் ப்ளஸ் இல்லை.
ஆ அதே மாதிரி.
அந்த கூட்டணி வந்தப்பறம் ஒரு கட்சி தேஞ்சினே தேஞ்சினே போயிடுச்சு, வளரே இல்லையா. கூட்டணி வச்சு எங்கே கட்சி வந்தது? விஜயகாந்த் கட்சி வளரே இல்லையா, கம்மியாயிடுச்சு. அதோட முடிஞ்சது அவள் தான் விஜயகாந்த் கட்சி. அவங்க தனியாக அவங்கவுங்க சுயமாக ச முடிவு எடுத்தால் தான் உண்டு. விஜயே சுயமாக முடிவு எடுத்து அவர் யார் யார் நம்மளுக்கு வச்சா சாதகமோ அவங்கள கூட்டணிக்குள்ளே வச்சுக்கினா தான் உண்டு. அவர் தலைமையில் அவர் கூட்டணி வைக்கணும். சீமானு இல்லை, வேறு எந்த கட்சி, நிறையா கட்சி இருக்குது. நான் முடிவு எடுத்து நான் சிஎம், நீங்கள் வாங்க உங்களுக்கு பத்து சீட்டு தரேன், உங்களுக்கு அஞ்சு சீட்டு தரேன், வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு அவர் முடிவு எடுத்தாருன்னா அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.